ஓகேவா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பார்த்துங்க. என்னென்னா, நம்ம வந்து சமையல் செய்யும்போது ஒரு ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் என்னத்தை தான் சமைச்சாலும் நல்லா இருக்க மாட்டேங்குது, நல்லா இருக்க மாட்டேங்குதுன்னே சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சமைக்கும்போது வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் சமைக்கிறதுல மட்டும் ஒரு அன்போட, ஒரு பாசத்தோட, அதிக லவ்வோட சமைச்சோம்னா அந்த சமையல் சூப்பராக இருக்குங்க. சமைக்கிறது ஏன் இவங்களுக்கு நம்ம எப்போ என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்ம இவங்களுக்கு செய்யணுமா போகணுமா, சீ தோ இதை செய்யணும் அதை செய்யணும்னு அந்த மாதிரி இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, உள்ளுக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே ஒரு அன்போடு சமைக்கணும். சமைச்சோம்னா அந்த சாப்பாடு நீங்கள் கம்மியாகவே ஜாமான் போட்டு செஞ்சாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உதாரணத்துக்கு ஒரு ரசம் வைக்கிறோம்னா மிளகு ஜீரகம், மிளகு இருந்தால் ஜீரகம் இல்லை, ஜீரகம் இருந்தால் மிளகு இல்லை, இது மாதிரி இருக்கும்போது சிம்பிளாக இருக்கிறத போட்டு நம்ம செஞ்சாலும் அது அவ்வளோ ஒரு தேவாமிர்தமாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதனால் நம்ம சமையல்கட்டுக்கு போனோடனே மற்ற சிந்தனைகளை விட்டுறணும். எந்த ஒரு கோப தாபங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. சந்தோஷத்தோட அன்போட நமக்கு சமைச்சு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதோட மைண்ட் செட்டோட சமைச்சிங்கன்னா அந்த சாப்பாடு அருமையாக இருக்கும். என்ன நான் சொல்கிறது கரெக்டாக? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.